அனைவருக்கும் வணக்கம் துர்காதேவியை போற்றி பாடிடுவோம் வாழ்வுமானவள் துர்கா வாக்குமானவள் வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள் தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள் தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே தேவி ஜெய தேவி துர்க்கையே தேவி ஜெய தேவி துர்க்கையே உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள் உண்மையானவள் எந்த உயிரை காப்பவள் நிலவில் நின்றவள் துர்கா நித்தியானவள் நிலவி நின்றவள் எந்த நிதியும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே செம்மையானவள் ஜெபமுமானவள் அம்மையானவள் அன்பு தந்தையானவள் இம்மையானவள் மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே உயிருமானவள் மாணவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் துர்கா என்றன் உடைமை ஆனவள் பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட என்றும் பழுத்த துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள் துறையுமானவள் இன்பத் அன்பு உட் வள் துர்காபய வீடவள் நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே குருவுமானவள் துர்கா குழந்தையானவள் குளமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே திருவுமானவள் துர்கா திருசூளி மாயவள் திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவனின் பெரும் பூஜை ஏற்பவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள் ராகு காலத்தில் எந்த தாயை வேண்டினேன் ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே கண்ணி துர்க்கையே இதய கமல துர்க்கையே கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே அன்பு துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே அன்பு துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்கே தேவிதுர்க்கையே தேவி நன்றி